மீதி இருந்த லேஸில் நாங்கள் விதவிதமான பாக்ஸில் இது பண்ணியிருக்கோம். நாங்கள் அதில் வந்து நம்ம ஃப்ளவர் வாஷ் வச்சு அழகாக வீட்டில் அங்கங்கே வைக்கலாம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ளவுஸ்க்கு வைக்கிற மீதமுள்ள பொருள் தான், வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் இப்படி டிசைன் பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ்க்கு வைக்கிற லேஸ். நீங்களும் வீட்டில் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான லேஸுங்கெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், ஸ்டோனு, பால்ஸ், லேஸ் எல்லாம். இந்த பாருங்க, இது உள்ள வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். இது உள்ள வந்து நம்ம லேஸ் வச்சுக்கலாம், ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். ஃப்ளவர் வாஷ் மாதிரி எப்படி வேணாலும் ஷோவாக அழகாக வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இதுவும் 2 டம்ளரில் நாங்கள் பண்ணியிருக்கோம் ரெட் கலரில். இது வந்து பாட்டிலில் பண்ணியிருக்கோம். இதுலேயும் நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். இதுவும் பாட்டில் தான். வேஸ்ட் ஆகாமல் பொருளுங்களை நம்ம குப்பையில தூக்கி போடாமல் இதை மாதிரி பண்ணி வீட்டில் ஷோவாக வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது. நீங்கள் கடையில் போனால் கூட இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ அழகாக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் டெய்லர்ன்றதுனால எங்ககிட்ட மீதி இருக்க பொருளை வச்சு நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு தரோம். உங்கள்கிட்ட மெட்டீரியல் இருந்தாலும் சரி, மெட்டீரியல் இல்லைனாலும் சரி, நாங்கள் செஞ்சு தரோம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.